பிடியதன் உருவமை குலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்கூடிய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனே திருவடியை வணங்கி வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உள்ள Amman Arul TV நிறுவனத்தாருக்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் பாதம் பணிந்து வணங்கி ஓம் நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாகா. ஓம் காகத்வஜாய் வித்மிகே கட்கக சைத்தியமிகே தன்னோ மந்த பிரஜோதயாத் என்ற விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கியும் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய திருவடியை சேவித்தும் 29/3/2025 சனிப்பெயர்ச்சி, சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி. இந்த 29ங்கிறது நிச்சயமாக சனிப்பெயர்ச்சி என்றாலே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு அலர்ஜியாக இருக்கும். ஆனால் அந்த சனி பெயர்ச்சி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடியவன். அது மட்டுமல்லங்க, சனி பெயர்ச்சியில நமக்கு வாழ்க்கையை பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடியவர். சனி பெயர்ச்சி தான் நமக்கு அத்தனை வகையிலும் ஒரு சில நேரங்களில் ஒரு சில பாவங்களில் கெட்ட கிரகங்கள் இருந்தாலும் அவற்றை நல்லவனாக மாற்றி நல்ல வழியை திருப்பி கொடுப்பது நீதிமான். அந்த நீதிமானுக்கு சப்போர்ட்டா இருக்கிறது சாயாக்கிரகங்கள் ராகு கேது. அந்த சப்போர்ட்டா இருக்கக்கூடிய சாயாக்கிரகங்களோடு சேர்ந்தவங்க தான் சித்திரகுப்தர். அவர் கணக்கு எழுதி சாயாகுப்தர் கொடுத்ததான், சாயாக்கிரகங்கள்ட்ட கொடுத்ததான் இவர் முடிச்சு கொடுப்பாரு என்பது ஐதீகம். அப்ப அந்த வகையிலே சனீஸ்வரன் அதற்கு மட்டும் சொந்தக்காரர் இல்லைங்க, ஆயுளுக்கு சொந்தக்காரர் அவர் தான், அட்டத்துக்கு சொந்தக்காரர் அவர் தான், விதிக்கு சொந்தக்காரர் அவர் தான். இந்த விதி சதி மதி எல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, இதை விட பல எண்ணற்ற காரியங்கள், தொழில்கள், தொழில் முனைவோர்கள் இன்னைக்கு கோடான கோடி பெரிய பெரிய தொழில் அதிபராக இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க எல்லாத்துக்கெல்லாம் சனீஸ்வரர் இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அது எந்த தொழில் அதிபதியாக இருந்தாலும் சரி, கீழ்மட்ட தொழிலதிபர்னா கீழ் தொழிலாளி, மேல்மட்ட அதிபர்னா மேல்மட்ட முதலாளி. அப்ப தொழிலாளியும் முதலாளியுமாக உருவாக்கக்கூடியவர் அவர் ஒருத்தர் தான்.
அது மட்டும் இல்லை, சனீஸ்வரனுடைய கிருபை ஒரு மனிதனுக்கு 9 நவக்கிரகங்கள்ல 9 நவக்கிரகங்கள்ல அவர் மாதிரி கொடுப்பாரும் இல்லை, அவர் மாதிரி கெடுப்பாரும் இல்லை. சனீஸ்வரன் மாதிரி கெடுப்பாரும் இல்லை, சனீஸ்வரன் மாதிரி கொடுப்பாரும் இல்லை. அந்த அளவுக்கு ரத்தத்தை அட்டை மாதிரி உறிஞ்சிடுவார். அதே சமயத்துல என்ன தேவையோ அதை பன்மடங்கு ஆக்கி பயிற்சி செய்வார். அது மட்டும் இல்லை, சில நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது சனி ஓரையில் நம்ம சொல்றோம். ஆனா சனீஸ்வரனுடைய ஆளு, சனியினுடைய கருணையினுடைய தன்மையும் அவருடைய அருளும் இருந்தா தான் அந்த குருபலம் வரும். அந்த குருபலம் வரும்பொழுது சனீஸ்வரனுடைய ஆட்கொண்டு வரும் பொழுது திருமண நோக்கம் வரும். அதனாலதான் ஏழரை சனி நடக்கும்போது எல்லாத்துக்குமே குருபலம் வரும்னு சொல்லுவாங்க. ஏழரை தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, நான் ஜென்மச்சனில் கல்யாணம் ஆச்சு, எங்க உங்களுக்கு எப்போ ஆச்சு அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ அந்த வகையில் ஏழரையில தான் மிக முக்கியமான தருணம்னு அர்த்தம். அப்படிப்பட்ட தருணத்துல சனீஸ்வரர் ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடிய நவகிரகங்கள் ஒருத்தர். எல்லா தேவர்களும் எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க. ஆனா சனீஸ்வரருக்கு மட்டும் ரொம்ப அஞ்சு இருப்பாங்க. மற்றவங்களுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, ஆனா சனீஸ்வரருக்கு அவ்வளவு அஞ்சு இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து கருமை எல்லாமே கருப்பு சம்மந்தப்பட்டது, எல்லாமே அவருக்கு வேண்டியது. அப்படிங்கும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அந்த வகையிலே சனீஸ்வரனுடைய வீடு உச்ச வீடு துலாம் வீடு, நீச வீடு மேச வீடு. அவருடைய நட்பு கிரகம் ராகு, சுக்கிரன், சூரியன். சூரியன் கொஞ்சம் தான் சொல்லணும். புதன் சனீஸ்வருடைய ரொம்ப சனியும் புதன் தன்னை விட்டு நீங்காது, தன்னை விட்டு போகாது. அப்ப யாரு? சனி புதன். அப்படிப்பட்டவங்களோட இருக்கும் பொழுது அவர் நமக்கு நல்ல செய்திகளை தான் கொடுப்பார், கெட்ட செய்தி கொடுக்க மாட்டார். அதனாலதான் ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், ரொம்ப ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், ரொம்ப சீரியஸாக கண்டிஷனில் கொண்டு போய் விடுவார். ஆனால் நல்லாக்கி கொடுத்துருவார், நல்லாக்கி கொடுத்துருவாரு. ஏன்னா அந்த ஆயில நிர்ணயம் பண்ணக்கூடியவர் அவர் தான். அந்த ஆயில நிர்ணயம் பண்ணி அதை கேட்ச் பண்றது அவர் தான். அந்த கேட்ச் பண்ணி மற்றவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறது அவர் தான். அப்போ அப்படிப்பட்டவர்லாம் இருக்கும்போது இவர் டைரக்டா போய் எதையும் அடிக்க முடியாது, இவர் டைரக்டா போய் எதுவும் செய்ய முடியாது. அதனால தான் கண்டிப்பாக சனீஸ்வரனுடைய வழிபாடு, சனீஸ்வரனுடைய 12 ராசிக்குரிய பலன்கள், அதனுடைய அடிப்படையில் அதனுடைய ஜென்மம், கர்மம், வன்மம், அதுக்கடுத்து விரயம், அதுக்கடுத்து பாதசனி, கண்டக சனி, இப்படிப்பட்ட பலதரப்பட்ட சனீஸ்வரனுடைய ஆதிக்கத்துல நமக்கு செலுத்துறதுனால எல்லா மக்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம்ல. 5 வரல ஒன்றா இல்லை இல்லை. அப்ப எல்லாரும் பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறதுனால அவங்கவுங்களுக்கு விதிக்கு உட்பட்ட தக்கவாறு தசாபதிக்கு தக்கவாறு அவர் நடந்துக்கிறார். இதுதான் சனீஸ்வரனுடைய இன்ட்ரோ. அவர் பயப்படவே கூடாது. எல்லாத்துக்கும் துணிஞ்சு நின்றா தான் வீரன் அப்படிங்கிறாங்கல்ல. எல்லாத்தையும் இழந்துட்டு அவன் கோலை அப்படிங்கிறாங்கல்ல. இவர் அப்படி இல்லை. இவர் முதல் சீட்லேயே வரக்கூடியவர், உத்தமமான புருஷர், உத்தமமான புருஷர். தப்பு எங்கேயும் நடக்காத அளவுக்கு கொண்டு வரும். இந்த காலத்துக்கு சனீஸ்வரர் அவசியம், இந்த கலியுகத்துக்கு சனீஸ்வரர் அவசியம். கிரேதாயுகம், திரேதாயுகம், கிரபிரதயுகம் இதெல்லாம் போக இந்த கலியுகத்துக்கு சனீஸ்வரர் தான் வேணும். முள்ள முள்ளால அடிக்கணும் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. ஸோ அதை கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். அடுத்து வந்து சுருக்கமாக மேசராசிலேருந்து மீன ராசி வரையும் 12 ராசிக்கு சனி பயிற்சி பலனை பற்றி நம்ம பார்ப்போம். அந்த வகையிலே நான் இருப்பது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு காலபுருஷனுக்கு 8, நல்லா கவனிச்சுக்கோங்க. காலபுருஷனுக்கு 8. சனி பயிற்சி மட்டுமே பஞ்சமஸ்தானத்துல வர்றாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், குருவுக்கும் சொல்லியிருக்கிறேன், எல்லா ஜோசியரும் எல்லா கலைஞரும் அறிஞரும் சொல்லியிருக்காங்க. அப்ப விருச்சகத்துக்கு 5க்கு வர்றாரு. அது மட்டும் இல்லைங்க, குருவும் ராசிக்கு 8ல போயிடுறாரு. குருவும் ராசிக்கு 8ல போயிருக்காரு. அப்ப குரு பயிற்சியும் மத்தியமோ, சனி பயிற்சியுமே மொத்தமோ. அப்ப ராகுக்கு அது மட்டும் இவருக்கு கொஞ்சம் ஜீவன் இருக்குது. ராகுக்கு அது மட்டும் இவருக்கு கொஞ்சம் ஜீவன் இருக்குது. அப்ப ராகுக்கு இது எங்க இருக்குது? 1 2 3 4, ராசிக்கு 4ல இருக்காரு. அவரு வீட்டுல, நட்பு வீட்டுல ராகு சனி வீட்டுல இருக்காரு. அப்ப கண்டிப்பா நல்லதுதான் செய்வாரு. அப்ப கண்டிப்பா நல்லது செய்யும்போது நிச்சயமாக அதுல மாற்று கருத்து அல்ல. அப்ப ரிஷபராசிக்கு அதாவது விருச்சக ராசிக்கு ராசிக்கு 2க்கு 5க்கு உரியவர், அதுதான் முக்கியம். விருச்சக ராசிக்கு 2க்கு 5க்கு உரியவர் எங்க இருக்காரு? 7 8ல இருக்காரு. 2க்கு 5க்கு உரியவர் 8ல இருக்காரு. அப்ப தயவு செய்து குடுக்கல் வாங்கல் அறவே என் உயிரை வேணாலும் எடுத்துக்க. எப்படி என் உயிரை வேணாலும் எடுத்துக்க, ஆனா காசு விஷயத்துல எதுவும் கொடுக்காத. காசு விஷயத்துல எதுவும் கொடுக்காத. என் உயிரை வேணாலும் எடுத்துக்க, காசு விஷயத்துல எதுவும் கொடுக்காத. அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துட்டா கண்டிப்பா விருச்சக ராசி நேயர்களுக்கு இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கு கொஞ்சம் தொழில் முடக்கம் இருக்கும். தொழில் முடக்கம் இப்ப நல்லா இருக்குதுல்ல, இன்னொரு 3 மாசத்துக்கு நல்லா இருக்குல்ல. விருச்சகத்துக்கு ஒரு 3 மாசம் குரு பாக்குறாருல, 7ஆம் பார்வை ரிஷபத்துல இருந்து பாக்குறாருல, மார்ச் ஏப்ரல் மே அந்த 3 மாசம் இருக்காரு. சார் கண் சிமிட்டு நேரம். அந்த கண் சிமிட்டு நேரத்துல வந்தாலே போதும். அந்த கண் சிமிட்டு நேரத்துல வந்து குரு பார்த்துட்டாலே போதும். அப்போ உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆயிரும். இதை மறந்துடாங்க விருச்சக ராசிக்கு. ஏன்னா இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம். 2க்கு 5க்குரியம். தனம், தானியம், கீர்த்தி, சகிதம், வண்டி, வாகனம், மனை, போக்குவரத்து, குடும்பம், குழந்தை, குட்டி, தொழில், கர்மாதிபதி, ப்ரொபோஷனல். 2 5ஆம் இடம் குழந்தை பாக்கியம், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம், ஜனனி சன்ம சவிக்கான வர்த்தன குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியம் உங்களுக்கு இருக்குது. 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம் இருக்குது. 5ஆம் இடம் கலைகள், அறிவு, ஞானம், காதல், மோதல், சண்டை, சச்சரவு எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்? விருச்சிக ராசிக்கு எச்சரிக்கையாக இருந்த ஒரு 3 மாசம் கண்ணை மூடிட்டு முடிச்சிடணும். கண்ணை மூடிட்டு 3 மாசத்துல முடிச்சு ஆகணுங்க, முடிச்சு ஆகணும். விருச்சகத்துக்கு முடிக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு எந்த டைம் சொல்ல முடியாது. ஏன்னா ராகு கேதும் உங்களுக்கு சரியா வரல. குரு இப்பதான் குரு 7ஆம் பார்வையை பார்த்துட்டு இருக்காரு. அப்ப குரு 7ஆம் பார்வையை பார்க்கும்போது கொஞ்சம் கொடுத்து வைக்கணும்ல கேக்கு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுங்களா? விருச்சக ராசிக்கு கொடுத்த பணம் வரலங்க. எங்கே பார்த்தாலும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கொடுத்த பணம் வரல. திருச்சேறை போங்க, திருச்சேறையில போய் 10-300 ரூபா கட்டுங்க. வார வாரம் பிரசாதம் அனுப்புவாங்க. அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணும். உங்களுக்கு யாரு கொடுக்கலையோ அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணாதான் அது செழிப்பா முடியும். அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணாதான் அந்த சாங்கியம் நிறைவேறும். சும்மா போய் என் பேருக்கு போய் பத்மநாபன் ராம பரணி நட்சத்திரம் நாமதேசிய மகாவம் மிருகதேச நாமதேசிய மகாவம் இப்படிலாம் சொன்னா ஒண்ணும் வராது. யாருக்கு நீங்க பணம் கொடுத்து ஏமாத்திருக்கீங்களோ அவங்க பேருக்கு செய்யுங்க, அவங்க பேருக்கு அர்ச்சனை வைங்க. அதை விட வல்லக்கோட்டை, திருப்போரூர், வடபழனி, திருப்பரங்குன்றம் இப்படிப்பட்ட கோயில்ல எலுமிச்சம்பழம் மலை வாங்கி போடுங்க. எலுமிச்சம்பழம் மலை வாங்கி போடுங்க. அந்த எலுமிச்சம்பழம் மலை ரொம்ப அற்புதமா வேலை செய்யும். அதெல்லாம் செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு மகத்தான வாழ்வை விருச்சக ராசி உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக வடக்கு முகமுள்ள வாராகி, வடக்கு முகமுள்ள அம்பாளு, வடக்கு முகமுள்ள காளி, வடக்கு முகமுள்ள துர்கா, பார்த்தீங்களா? அதே மாதிரி ரொம்ப முக்கியமா காவல் தெய்வங்கள் இருக்காங்க பாங்க, அப்படி தெய்வங்களை கும்பிடுங்க. வளர்பிறையில நிலவுக்கு என்னென்ன வேணுமோ அம்பாளுக்கு வளர்பிறையில நல்லா அபிஷேகம் பண்ணுங்க விருச்சகத்துக்கு. ஏன்னா கொடுக்கு தொட்டுன்னு கொட்டிடும், கொட்டிடும். அப்ப விருச்சகத்துக்கு அந்த அளவுக்கு இருக்கும். அதை கண்டிப்பா அதையும் பண்ணிருங்க. இதெல்லாம் பண்ணி வந்தா கண்டிப்பா விருச்சகத்துக்கு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். விருச்சகத்துக்கு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நேரங்காலம் எல்லாம் ரொம்ப டைட்டு ஷெட்யூல்ல இருக்கணும். அப்ப அந்த டைட்டு ஷெட்யூல்ல இருக்கும்போது எச்சரிக்கை பண்ணி இருக்கணும்ல. அதுக்கு தானே ஜாதகம் பார்க்கறோம்.
நீங்க கொடுக்குற தட்சணத்துக்கு முக்கியம் இல்லை, அதுக்கு கரெக்டா எலிஜிபிலிட்டியா சொல்லணும், அது ரொம்ப முக்கியம். அதனால தயவு செய்து எதை பத்தியும் நினைக்காதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு விருச்சக ராசிக்கு இனிமேல் வரக்காலம் ரொம்ப கவனமாக இருப்பது அவசியம். வழிபாடு சொல்லிட்டு உக்கிரன், காளி, ஆஞ்சநேயர், விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், அந்த சனீஸ்வரர், அப்படிப்பட்ட தெய்வங்களை கும்பிட்டா வெற்றி உங்களுக்கு தான்.